தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தினை ரத்து செய்திடும், பிஎஃப்ஆர்பிஏ சட்டத்தினை திரும்ப பெற வேண்டும், மதிப்பூதிய, தொகுப்பூதிய, அவுட்சோர்சிங் முறைகளை ரத்து செய்திட வேண்டும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், மேலும் மத்திய மாநில அரசுகளின் பொருளாதார உறவுகளை மறுவரையறை செய்து கூட்டாட்சி தத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து கோஷங்கள் எழுப்பி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட தலைவர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட இணை செயலாளர் தனபால் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.